G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்.
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.
Tamil Nadu முழுக்க கடை சரக்காக கஞ்சா ஊடுருவி இருக்கு.
பரவிருச்சு.
இதுக்கு வெட்கப்பட வேண்டியது காவல்துறை தான், மாணவர் சமூகம் அல்ல. திமுக அதிமுகவை சேர்ந்த அத்தனை பேரும் இந்த கஞ்சா விற்கிறனுடைய ஃபுல் பயோடேட்டா தெரியும். அப்பா அம்மா நினைச்சிட்டு இருப்பாங்க, புள்ள மக வந்து ஹாஸ்டலில் ஏதோ ஸ்பெஷல் கிளாஸ் போட்டு படிச்சுட்டு இருக்குன்னு.
ஹாஸ்டல்ல படிச்சுட்டு இருக்கு.
ஆனால் புள்ள எங்கே இருக்குது? பாண்டிச்சேரியில் இருக்குது. அப்போது கருக்கலைப்பு, பாலியல், எல்லா சீரழிவு கலாச்சாரமும் எதுலேருந்து ஆரம்பிக்குது? கஞ்சாவிலிருந்து ஆரம்பிக்குது. நீங்கள் பிரீஸ் பண்ண வேண்டியது கஞ்சா வியாபாரத்தையா, கஞ்சா விற்கிறோம் அக்கௌண்ட்டையா? ஏ இது ஒரு முட்டாள்தனமாக இல்லை? பத்து நாளில் டோ ஒட்டு மொத்தமான டோட்டல் நெட்ஒர்க்கை கூட டிஜிபி கொடுத்துருவோம். கொடுக்க முடியும், என்னால் கொடுக்க முடியும். ஆ நடவடிக்கை எடுப்பாங்களா அரசு?
ஆயிரம் ரூபா பொருள் நூறு ரூபாய், நூறு ரூபா பொருள் ஐந்து ரூபாய். ஆமாங்க, உங்கள் கிங் டிவி இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து பயணிப்பதால் யூடியூப் ஷாப்பிங் அனுபவத்தை கொடுத்திருக்கிறது. ஃப்ளிப்கார்ட் மிந்த்ராவில் தொண்ணூறு பர்சன்ட் ஆஃபர், எழுபது பர்சன்ட் ஆஃபர், அறுபது பர்சன்ட் ஆஃபர்னு நம்ம கிங் டிவி வியூவர்ஸ்க்கு அள்ளி தராங்க. இதில் டேக் ப்ராடக்ட்டுங்கிற இடத்த கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்டை இன்றே ஆர்டர் செய்து இந்த சந்தோஷத்தை கொண்டாடுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
போதைப் பொருள் பயன்படுத்திய வழக்குல பிரபல நடிகர், அதாவது எந்த ஒரு விமர்சனத்தையும் ஓப்பனா பேசக்கூடிய ஒரு நடிகர் மன்சூர் அலிகானுடைய பையனை வந்து கைது பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் விசாரணை வச்சிருக்காங்க. இந்த வழக்கை நீங்க எப்படியா பாக்குறீங்க?
இப்போ இந்த வழக்கு மன்சூர் அலிகானுடைய மகன் என்பதனால இந்த கஞ்சா வழக்கு பரபரப்பாக பேசப்படுகிறது. இதற்கு முன்பு ஒரு இரண்டு மாதம் மூணு மாதம் எனக்கு நினைவு இருக்கு. ஒரு முன்னாள் டிஜிபி ரவீந்திரநாத்தினுடைய மகன் கைது செய்யப்பட்டார்.
ஓ ஆமா
அப்போது ஒரு டிஜிபி, முன்னாள் டிஜிபி, தமிழ்நாட்டினுடைய காவல்துறையவையே கட்டுப்படுத்தியவர், உள்துறை அமைச்சகத்தினுடைய அத்தனை அதிகாரங்களையும் கொண்டவர்.
ஆமா ஓ
உள்துறையினாலே போலீஸ் தான், போலீஸ்னாலே உள்துறை தான்.
ஆமா
அப்போது இவ்வளவு பெரிய அதிகாரம் வைத்திருக்கிறவர் தன்னுடைய மகனை இந்த போதையிலிருந்து மீட்க முடியல. அவனே வியாபாரம் பண்ணுறான், வெளிநாட்டில் இருக்கான். அவன் வெளிநாட்டுக்கு படிக்க போகிறான் அந்த பையன், ரவீந்திரநாதனுடைய பையன். அவன் அமெரிக்காவிலேருந்து இங்கே வர்றான். வந்த பிறகு அந்த போதை இப்போ சொந்தமாக குடிக்க ஆரம்பித்தவன் அப்புறம் ஒரு காலத்தில் நண்பர்களுக்கு தேவைப்பட்டு வியாபாரம் பண்ண ஆரம்பித்தார்.
சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
சாதாரண ஏட்டையா பையன் இல்லை, ஒரு எஸ்ஐ பையன் இல்லை, ஒரு அப்போது இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, தமிழ்நாடு முழுக்க கடை சரக்காக கஞ்சா ஊடுருவி.
டிஜிபி பையன் பரவிருச்சு.
இதுக்கு வெட்கப்பட வேண்டியது காவல்துறை தான், மாணவர் சமூகம் அல்ல. நீங்கள் அதே போல் தாம்பரம் கமிஷனர், ஒரு வட இந்திய அதிகாரி, ஒரு நூறு போலீஸ் படையை கூட்டிகிட்டு போகிறார். எஸ்ஆர்எம் பல்கலைக்கழக மாணவர் மாணவியர் விடுதி.
இல்ல.
அவருக்கு அவருக்கு தகவல் வந்திருக்கு.
ஆமா.
தகவல் வந்த பிறகு, ஏன்னா அவரு மாணவராக இருந்தால் அதிகாரியாக வந்திருப்பார்.
கண்டிப்பா.
மாணவராக இல்லாமல் பிறந்தோடனே ஐபிஎஸ் ஆஃபீஸர் கமிஷனர் வந்துட முடியாது. அவர் ஒரு மாணவராக. அப்போ என்ன நினைக்கிறார் அவர்? இந்த மாணவர் சமூகம் கெட்டு போயிடக்கூடாது, மாணவிகள் கெட்டு போயிடக்கூடாதுன்னு யார் சொல்லியும் கேட்கல. நூறு போலீஸ் படையோடு போய் ஹாஸ்டல் பூரா ரெய்டு பண்ணுறாரு. புத்தக பையில் பேக்கில் என்ன இருக்குது? கஞ்சா இருக்குது, பெத்தப்பட்ட பெண் இருக்குது, ஹெராயின் இருக்குது, அபின் இருக்குது, ப்ரௌன் சுகர் இருக்குது.
பா!
உலகத்தில் இருக்கிற எல்லா போதைப் பொருளும் அந்த மாணவனுடைய எதில் இருக்குது? புத்தக பையில் இருக்குது.
எதை நோக்கி போகுதுயா மாணவர் சமுதாயம்?
அப்போது எல்லாத்தையும் நிறுத்துறாரு அந்த அதிகாரி. நிறுத்தி சொல்கிறார், வார்ன் பண்ணுறாரு, உங்கள் அப்பா அம்மாலாம் நீ படித்து ஒரு என்னை போல் ஒரு ஹானஸ்ட் ஆஃபீஸராக வருவீன்னு கனவு கண்டுட்டு கூலி வேலைக்கு போகிறவன், ஆ ஆனால் நீ பூரா போதையிலே இருக்க, அவ்வளோ பேரையும் முட்டி முட்டி அடித்து கொண்டு ரிமாண்ட் பண்ணிடுவேன், உங்களை மன்னிக்கிறேன்.
சொத்த வித்த கொண்டாந்து உனக்கு படிக்க வைக்கிறாங்க.
ஏன்னா இதே போல் ஹாஸ்டல் நானும் படித்து வந்தவன், ஞாபகம் வச்சுக்கிட்டு அவ்வளோ பேர் அப்படி விட்டுட்டு வர்றாரு. இது ஒரு செய்தி. அப்போ இந்த மூணு செய்தியும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு படுத்தி தான் பார்க்கணும். அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் பழைய டிஜிபி சைலேந்திர பாபு ரெண்டாயிரத்தி ஐநூறு இந்த போதை விற்கிறவனுடைய அக்கௌண்ட் ப்ரீஸ் பண்ணுன்னு ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் நானே பார்த்தேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க.
ஆ.
ஆ நீங்கள் ப்ரீஸ் பண்ண வேண்டியது கஞ்சா வியாபாரத்தையா, கஞ்சா விற்கிறோம் அக்கௌண்ட்டையா? ஆ இது ஒரு முட்டாள்தனமாக இல்லை?
கரெக்ட்.
ஆ குற்றத்தை ஒழிக்கணுமா, குற்றவாளியை ஒழிக்கணுமா, இல்லை குற்றவாளியுடைய அக்கௌண்ட்டை ஒழிக்கணுமா? அப்போ இதற்கு பின்னால் பெரிய அரசியல் இருக்கு. என்னன்னா, திமுக அதிமுகவை சேர்ந்த அத்தனை பேரும் இந்த கஞ்சா விற்கிறனுடைய ஃபுல் பயோடேட்டா தெரியும், அபா அபினி விற்கிறனுடைய ஃபுல் பயோடேட்டா தெரியும், பெத்தப்பட்ட பையன் விற்கிறனுடைய ஃபுல் பயோடேட்டா தெரியும், இவன் ஹெராயின், ப்ரௌன் சுகர் எல்லா டீட்டெயில்ஸும் அந்த ஏரியாவில் இருக்கிற திமுக அண்ணா திமுக வண்டு முருகன் வட்ட செயலாளர் இருக்காங்க அவ்வளோ பேருக்கும் தெரியும், இன்ஸ்பெக்டருக்கும் தெரியும்.
தெரியாம எதுவும் நடக்காது.
காவல்துறை ஒரு நேர்மையான பொன் மாணிக்க வேலை போன்ற ஒரு நேர்மையான அதிகாரி நீங்கள் போட்டீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் எல்லா பேரும் இந்த தமிழ்நாடு கூட ஆந்திரா தப்பிச்சு ஓடி போயிடுவான். எங்கே ஓடி போயிடுவான்? ஆந்திரா கர்நாடகா ரவுடி பையன் போல தப்பிச்சு ஓடுவான்ல.
வெளிமாநிலத்துக்கு.
ஆ ஒரு என்கவுண்டர் கேஸ் வந்ததுன்னா எல்லாம் எங்கே தப்பிச்சு ஓடுவான்?
வெளிமாநிலத்துக்கு.
வெளியே தப்பிச்சு ஓடிடுவான்.
தப்பிச்சா
பஸ்ஸோ பஸ்ஸோ ரயிலோ நடந்தோ மாட்டு வண்டியோ குதிரை வண்டியோ தப்பிச்சு ஓடி போயிடுவான்.
இல்லையா, இந்த அளவுக்கு போதைப் பொருள் புழக்கத்தை எப்படியா உள்ள வந்துச்சு?
அதாவதுங்க, அரசு கண்டுக்க கண்டுகொள்ளுவதே இல்லை. அப்போது அவன் குடிக்க வாங்குற மாணவன் என்ன பண்ண, அடுத்து வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சான். நீங்கள் மன்சூர் அலிகான் பையன், டிஜிபி ரவீந்திரநாத் பையன், எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி ரெய்டு டி கமிஷனர் போகிறார். மூணும் டிஜிபி சைலேந்திர பாபு என்ன பண்ணுறாரு, அக்கௌண்ட்டை பூரா ப்ரீஸ் பண்ணுறாங்க. அப்போ இதெல்லாமே இந்த போதை பழக்கத்தை ஒழிக்கவே முடியாதா இல்லை அழிக்கவே முடியாதான்னு அப்போ பெற்றோர்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு.
இல்லையா, இப்போ ஒரு கல்லூரிக்குள்ள எப்படி அந்த அளவுக்கு போதைப் பொருள் போற அளவுக்கு எப்படியா?
க கல்லூரி நிர்வாகம் பூராம சாராய உடையார்கள், சாராய ஜேபிஆர்களால் நடத்தப்படுகிறது. நீங்கள் கடுமை காட்டுவதில்லை. சாராய உடையார் நடந்துட்டோம், சாராய ஜேபிஆர் நடந்துட்டோம், பணிமலர் நடந்துட்டோம். ஆனால் நீங்கள் ஹாஸ்டல் வார்டன் என்ன பண்ணணும்? ஆ கண்காணிக்கணும். நம்ம படிக்கிற காலத்துலலாம் ஆ பழைய பா
இல்ல, இத்தனை மாணவர்கள் படிக்கும்போது எப்படி தனித்தனியா எப்படி கண்காணிக்க முடியுமா?
தாராளமாக கண்காணிக்கலாம். அரசு அரசு செய்கிற வேலையை
இல்லையா, இப்ப ஒரு இப்ப மது குடிக்கிறான்னா ஏதோ வாசனை வரும், கஞ்சா அடிச்சோட வாசனை வரும். நீங்க சொல்ற அந்த மெத்தப்பட்ட ஹெராயின்லாம் வாசனையே வராது. அப்படிங்கும்போது அது எப்படி நம்ம கண்காணிக்க முடியுங்கிற?
இல்லை, நீங்கள் ஒவ்வொரு ஹாஸ்டல்லையும் நூற்றுக்கும் மேற்பட்ட வேலையாட்கள் இருக்கிறான்.
ஆமா,
அந்த வேலையாட்கள்கிட்ட போய் நீங்கள் கேளுங்க, ஒவ்வொரு மாணவனுடைய பயோடேட்டாவை உங்களுக்கு கொடுத்துருவான்.
உண்மைதான் உண்மைதான்.
ஐயா அந்த பையன் சரியில்லையா, ஐயா இந்த பையன் சரியில்லையா, இவன் இந்த தப்பு பண்ணுறாயா, எல்லாம் ஹாஸ்டல் ரூமுக்கு வந்து சாப்பிட்டு தான் ஆகணும்.
ஆமா,
அவன் அப்படியே பார்ப்பான், யார் அங்கே வேலை செய்கிறப்பா, ஆ இவன் அவன் சொல்லுவான், இன்னும் மூணா டேபிளில் அவன் ஒரு மார்க்கமாக இருக்கான், இவன் சொல்லுவான்.
தன்னந்தனா பார்க்க வேண்டிய மூஞ்சி தானே.
சார் நம்மளும் இந்த இந்த வயசை கடந்து வந்தாளுக்கு தானே.
ஆமா ஆமா,
ஆ யார் ஒரு மாணவன் தீ தீங்கு செய்யக்கூடிய மாணவனோ, ஒரு வகுப்பில் நூறு பேர் இருந்தான்னா தொண்ணூற்றி ஒம்பது பேருக்கு அவன் ரெண்டு பேர் தெரியும்.
கண்டிப்பா.
ஆ
ஆனா இதுல எப்படியா மாணவிகள் எப்படியா இதுல வந்து பயன்படுத்துறாங்க?
சார் நான் அதாவது என்ன கொடுமைன்னா, இந்த சனி ஞாயிறு வருது இல்லை, கார் இருக்கிறவன் காரில், அப்பாச்சி பைக் வச்சுருக்கிறவன் பைக்கில், தன்னுடைய க காதலிகளோடு பாண்டிச்சேரியில் வராத மாணவனே கிடையாது. ஈசிஆர் பூரா என்ன ஆயிரும்? ஆ சனி ஞாயிறு.
ஜெகஜோதி ஆயிரும், ஜெகஜோதி ஆகும்.
ஆ அப்போ அப்பா அம்மா நினச்சிட்டு இருப்பாங்க, புள்ள மக வந்து ஹாஸ்டலில் ஏதோ ஸ்பெஷல் கிளாஸ் போட்டு படிச்சுட்டு இருக்குன்னு.
ஹாஸ்டல்ல படிச்சுட்டு இருக்கு.
ஆனால் புள்ள எங்கே இருக்குது? பாண்டிச்சேரியில் இருக்கும். அப்போது கருக்கலைப்பு, பாலியல், எல்லா சீரழிவு கலாச்சாரமும் எதுலேருந்து ஆரம்பிக்குது? கஞ்சாவிலிருந்து ஆரம்பிக்குது, மதுவிலிருந்து ஆரம்பிக்குது, ஹெராயினுக்கு போய், ப்ரௌன் சுகருக்கு போய், பச்சைப்பட்டையனுக்கு போய், அபீனுக்கு போய், உலகத்தில் எத்தனை வகை போதை இருக்கோ அத்தனையும் கல்லூரி மாணவன் மாணவிகளால் மிக எளிதாக ஊடுருவ முடியும். இதை நான் இப்போ முழுசாக குற்றம் சாட்டுவது காவல்துறை தான். காவல்துறையை இதில் கவனம் செலுத்துவதே இல்லை. காவல்துறை இதில் கவனம் செலுத்துவதே இல்லை. காவல் உளவுத்துறை என்ன வேலைன்னா, எப்படி அடுத்த ஆட்சிக்கு வரணும், எந்த கட்சி தலைவனை கண்காணிக்கணும், அவன் ஃபோனை டேப் பண்ணணும், இவன் யாரோட பேசிகிட்டு இருக்கான், விஜயோட யார் பேசுகிறா, ஆ இது இந்த வேலைக்கே சரியாக இருக்கே தவிர எந்த அரசு வந்தாலுமே சார் பல ஜாபர் சைடுகளுக்கு தான் வேலையே. அப்போது இந்த மாணவர் சமூகம், மாணவியர் சமூகம் போதையில் சமூகம் அழிந்து கொண்டு இருக்கிறது என்பதை ஒரு மன்சூர் அலிகானோ ஒரு டிஜிபி ரவீந்திரதாஸ் மகனும் மாட்டுப்படுகிற பொழுதுதான் செய்தி பெருசாக போகுது, சமூகத்தை நோக்கி போகுது.
ஆனா இதுலயும் பாத்தீங்கன்னா இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி அதான் அவருடைய போன் நம்பர்ல அவர் மன்சூர் பையன் துக்ளக் நம்பர் இருந்துச்சு, அதனால தான் கைது பண்றாங்கன்னு சொல்லி அவர் மன்சூர் அலிகான் தரப்பு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க ஐயா.
இல்லைங்க, அதாவது இதில் நம்ம காவல்துறையை வந்து குறைய சொல்ல முடியாது. காவல்துறை நடவடிக்கை எடுப்பதே அரிது.
ஆமா,
கஞ்சா விற்கிறவனா நடவடிக்கை எடுப்பதே அரிது. இதில் எடுத்து நடவடிக்கை எடுத்து நீங்கள் குறை சொன்னீங்கன்னா எனக்கு என்னமோ உனக்கு என்னன்னு போயிடுவாங்க. அதனால்
இல்ல அவர் தரப்பு என்ன சொல்றாருன்னா ஒட்டுமொத்தமா நீங்க போதையை க்ளோஸ் பண்ணுங்க, என் பையன் மாட்டனால சொல்லல அப்படின்னு தான் சொல்றாரு.
உண்மைதான் உண்மைதான். அவர் ஒரு தந்தையினுடைய கடமையாக வருத்தப்படுறாரு, அழுகிறாரு, போய் ஜெயிலே பார்க்குறாரு, க பார்க்குறாரு, க புலம்புறாரு, நீதி.
பையன் வண்டியில உட்காந்துருக்காரு, போய் புலம்புறாரு, இந்த கஞ்சா குடிச்சா போலீஸ் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணவன் தெரியாதடா அப்படிங்கிறாரு.
அப்போ இதெல்லாம் பெற்றோர்களுக்கு கவலை ஏற்படுத்துகிற ஒரு பெரிய சுமை. காவல்துறை கடமை தவறியதனுடைய விளைவு தான். ஏன் அந்த கஞ்சா விற்கிறவன் பிடிக்க முடியாதா?
பிடிக்கலாம்,
ஆ ஹெராயின் வைக்கிறவன் பிடிக்க முடியாதா? ஆ அப்போ ஆ இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழ்நாட்டில் இந்த போதை வியாபாரத்தையே ஒழிச்சிடலாம்.
தமிழ்நாடு அரசு பிடிக்க நினைச்சா பிடிக்கலாம்.
ஆனால் காவல்துறை, நீங்கள் உள்துறை, டிஜிபி அலுவலகம், உளவுத்துறை, இத்தனை துறைகள் இருந்தும் இதில் கவனம் செலுத்துவதில்லை. ஆந்திராவில தான் கடத்திட்டு வரோம். எங்கே ஆந்திரா வழியாக தான் தமிழ்நாடு முழுக்க வருது.
ஆந்திரா
அந்த நெட்வொர்க் எப்படி நடக்குது, மொத்த வியாபாரம் யார் பண்ணுறான், எங்கே பிரிக்கிறான், எ எங்கே பொட்டலம் போடுறான், எப்படி டிஸ்பியூட் ஆகுது, எல்லாம் ஒரு புலனாய்வாளர் கேமரா எடுத்துகிட்டு போனால் பத்து நாளில் டோ ஒட்டு மொத்தமான டோட்டல் நெட்வொர்க்கை கூட டிஜிபி கொடுத்துருவோம்.
சரக்கு எப்படி வருது?
ஆ கொடுக்க முடியும், என்னால் கொடுக்க முடியும். ஆ நடவடிக்கை எடுப்பாங்களா அரசு? ஆ ஒரு ஒரு ஒன்றும் வேண்டாங்க. ஹோல்சேல் கஞ்சா எங்கே கிடைக்குதுன்னு நாலு இடத்துல நெட்வொர்க்கு நீங்கள் தேடி போனீங்கன்னா அடையாளம் தெரியாத ஒரு நபர் எனக்கு ஒரு ஒரு கிலோ வேணும்ப்பா, ஆ நீங்கள் செரீனா வழக்கில் காவல்துறை அதிகாரிக்கு எப்படி நூறு கிலோ கஞ்சா கிடைச்சிது? ஆ கடந்த காலம் வரலாறு இருக்கா இல்லையா?
ஆமா இருக்கு கண்டிப்பா. இப்போ மாட்டுதையா, கிலோ கணக்குல மாட்டுதையா.
ஆ அப்போ இது எப்படி காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியாமல் இது எப்படி உள்ளே வர வர முடியுமா? பார்டர்லேருந்து வர முடியுமா? ஒரு ஆளை பிடிச்சி நீங்கள் விசாரிச்சீங்கன்னா அந்த நெட்வொர்க் முழுசா காமிச்சு கொடுத்துருவோம், இன்ஃபார்மர் காமிச்சு கொடுத்துருவான்.
கண்டிப்பா.
அப்போ காவல்துறை உளவாளிகளை உருவாக்க முடியல. ஏன் உருவாக்க முடியல?
லஞ்சம், லாவணியம்,
ஆ இல்லை, இப்போ லட்சக்கணக்காக கிடைக்குது, லட்சக்கணக்காக கிடைக்குது. ஒரு ஜாபர் சாதிக்கு நீங்கள் இவ்வளவு பெரிய தொழிலதிபரை எப்படி வளர முடிஞ்சுது? ஆ சினிமா தயாரிப்பாளர் எப்படி வளர முடிஞ்சுது?
சினிமா தயாரிப்பாளர் வேற.
பல கோடிகளை எப்படி புரள முடிஞ்சுது? வேண்டிய விரும்பிய பதவிகளை நீங்கள் எப்படி பெற முடிஞ்சுது? நீங்கள் அவர் அவருடைய பட தயாரிப்பில் பூரா நீங்கள் கிருத்திகா உதயநிதி அந்த அம்மா கலந்துக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோங்க.
இல்லை அப்ப
அப்போ ஒரு சமூக விரோதி, சட்ட விரோதி, ஒரு போதை கடத்துறவன் அரசியலுக்குள்ள ஊடுருவ முடியுது, ஆ காவல்துறைக்குள்ள ஊடுருவ முடியுது, லஞ்சம் கொடுக்க முடியுது, பல அதிகாரிகளை வள வளைச்சி வைக்க முடியுது, சட்டத்தினை ஏமாற்ற முடியுது. அப்போ இது யாருடைய கவனக்குறைவு? காவல்துறையினுடைய கவனக்குறைவு தான். இதுக்கு ஒரு பொன்மாணிக்க வேலை போல ஒரு நேர்மையான அதிகாரி போட்டீங்கன்னா நாற்பத்தி எட்டு மணி நேரம் எல்லா கஞ்சா வியாபாரியும் ஊரை விட்டு ஓடி போயிடுவோம். அத்தனை
இல்லை அப்ப நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு தந்தையா வந்து அவர் புலம்புறாரு, என் பையன் பீடி சிகரெட் குடிப்பான்னு கூட எனக்கு தெரியாது அப்படிங்கிறாரு. இதே மாதிரிதான் இதே மாதிரிதான் பல பெற்றோர்களுக்கு தெரியாம இருக்கும்.
எல்லா தந்தைக்கும் அதாங்க நிலைமை. ஆமா, இதை இதை இது இதாவது பரவாயில்லைங்க.
பல
மாணவிகள் ஆ நீங்கள் அது அடுத்த கட்டத்துக்கு அது போகிறதே இல்லை.
அதான் என் கொடுமை.
ஏன்னா காவல்துறை அதிகாரி, மனிதாபிமானம் உள்ள அதிகாரி என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பொம்பளை ஒரு பையனை பிள்ளைய மாட்டினா ரெண்டு பேரும் கஞ்சாவில் இருக்காங்க. சரி, அந்த பிள்ளைய கொண்டு ஹாஸ்டல் போட்டு வேனில் கொண்டு இறக்கி விட்டு, போலீஸ்காரன்ட்ட போலீஸ் வேனில் கூட்டிகிட்டு போகாத, ஒரு பெண் போலீஸ் அனுப்பிச்சு ஹாஸ்டலில் கொண்டு நேராக இறக்கி விட்டு வந்துன்னு மனிதா. ஏன்னா அவனும் தந்த ஒரு இன்ஸ்பெக்டரோ ஏட்டோ எஸ்ஐயோ எல்லாமே அவனும் மகள் இருக்கும், ம மக மகன் இருக்கும்.
ஆமா.
ஆ எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐஜி, ஓய்வு பெற்ற ஐஜி, அவர் இப்போ கரண்டில் இருக்கும்போது மக திருச்சியில் ப படிச்சுட்டு மெடிக்கலில் வருது. மகளை வரவேற்க போகிறாரு. மகளை வரவேற்க போகும்போது மகளோட ச கூட படிக்கிற பெண்களும் வருது. பெண்கள் வரும்போது ஒரே ஆட்டோவில் நாலு பேர் போகிறாங்க. அப்போது வீட்டுக்கு போகிறாங்க. ஒரு பொண்ணு டிரைவருக்கு பக்கத்தில் உட்காந்துக்குது. பதறாரு. ஆ ஓய்வு பெற்ற ஐஜி.
ஆ
ஏன் அம்மா நீ முன்னாடி உட்காந்து போகாது, பின்னாடியே உட்காந்துக்க. நான் அப்போ அந்த பொண்ணுக்கு கிரிமினல் மூளை இல்லை. அந்த பொண்ணுக்கு ஆட்டோக்காரன் சும்மா இருப்பானா, இப்படி வளைய மாதிரி சாய்வான், ஆ ஃபோன் நம்பர் வாங்குவான். அப்போது ஒரு தன்
இல்ல அந்த கூச்சம் கூட இல்லையா? அப்படியா?
நீங்கள் இன்னொரு பெரிய கொடுமை என்னென்னா, ஒரு நான் வீடியோ பார்த்தேன். ஒரு கல்லூரி வாசலில் போய் ஒருத்தன் பைட் எடுக்கிறான். அம்மா இப்போ நீ இப்போ யாரோடம்மா இல்லை க தொடர்பில் இருக்க? எனக்கு ஒரு காதலனோட தொடர்பு இருக்கா? இப்போ இந்த காதலோட தொடர்பில் இருக்கீங்க, முன்னாள் காதலன் தேவைன்னா அவனை கூப்பிட்டுக்குவேன். ஆ ஏம்மா இது தவறா இல்லையா? நீங்கள் திருமணம் பண்ணால் அதை அப்புறம் பார்த்துக்கலாம். ஏன்னா இந்த சீரழிவு கலாச்சாரத்தை திரைப்படங்கள் கொண்டு வந்து வீடு வரை சேர்த்து விட்டது. சீரியல்கள் வீடு வரை கொண்டு வந்து சேர்த்து விட்டது.
சீரியலே அவ்வளவு கிளாமரா இருக்கு.
அப்போ எல்லா சீரியலும் கள்ளக்காதல் தான், அடுத்த முன்னாடி தள்ளிட்டு போதான்.
கள்ளக்காதல்னு.
அப்போது இதையெல்லாம் எப்போ சமூக மாற்றத்திற்கான ஒரு தலைவரை, தந்தையை, பெரியாரை, காமராஜரை எங்கே போய் தேடுறது? ஆக
பெண் விடுதலை பெண் விடுதலைன்னு பேசின காலம் போய் இன்னைக்கு வந்து பெண்களுடைய நடவடிக்கையே ஒரு மாதிரியா போயிட்டு இருக்கு ஐயா.
காரணம் கேட்டிங்கன்னா அது முழுக்க அரசு அரசு தான் இதுக்கு பொறுப்பு. சமூகம், ஏன்னா தாய்க்கும் தந்தைக்கும் அரசு தங்களை காப்பாற்றும். சமூக விரோதிகளை ஒடுக்கி வச்சிருக்கோம். சாராயம் விற்காது, கஞ்சா விற்காது, அபின் விற்காது. ஆனால் மிக தாராளமாக விற்பதற்கு காரணமே அதே காவல்துறை என்கின்ற தகவல் அந்த தாய்க்கும் தந்தைக்கும் அண்ணனுக்கும் தம்பிக்கும் தெரியாதனுடைய விளைவு தான் இது. முழு பொறுப்பு நூறு சதவீதம் காவல்துறைக்குத்தான். இந்த அத்தனை நீங்கள் இப்போ மன்சூர் அலிகானுடைய மகனை இப்போ கைது பண்ணியிருக்கீங்க. இந்த நெட்வொர்க்கில் எத்தனை பேரை கைது பண்ணீங்க? இந்த நெட்வொர்க் எத்தனை பேர் பிடிச்சிங்க? ஒரு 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 நம்பரை பிடிக்கிறதுக்கு ரெண்டு மாதம் ஆகுதா?
அதான்
ஆ, மன்சூர் அலிகான பையனா வந்து அந்த நெட்வொர்க் எத்தனை கஞ்சா வியாபாரி பிடிச்சிங்க? செய்தியே வரலையே. மொத்த வியாபாரி யார்? ஹோல்சேல் வியாபாரி யார்? மூட்டை மூட்டையாக கொண்டு வரவன் யார்? செய்தியே வர்றது இல்லையே.
மெத்தப்பட்டையெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியான ஒரு போதைப் பொருள் ஐயா.
ஆ, அப்படி யாரை பிடிச்சிங்க நீங்கள்? அப்போது எல்லா பக்கமும் கையூட்டு முழுக்க முழுக்க காவல்துறை கருப்பு ஆடுகளால் நிறைய நிறைக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால இது போன்ற சமூக விரோத செயல்களுக்கு, சமூக விரோதிகளுக்கு பயமே ஒரு சதவீதம் கூட இல்லை.
இன்னைக்கு மனுஷன் இந்த மாதிரி எத்தனை பெற்றோர்கள் இது மாதிரி புலம்பிட்டு இருக்காங்களோ, ஆதங்கப்பட்டு இருக்காங்களோ.
உண்மை உண்மை.
கண்டிப்பா ஐயா, பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்.
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.